அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறியே குலயமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தழைக்க அருள்தாதா. வள்ளல் கடல் வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம். இன்று இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமை அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் மனம் கனிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது நாம் வள்ளற்பெருமான் அருளிய திருவருட்பா ஆறாம் திருமுறையில் அகவல் வரிகளை சிந்தித்து கொண்டு வருகிறோம். இன்றும் தொடர்ந்து சிந்திப்போம். அகவல் வரிகள்: களைவெளி அதனை களப்பரு சுத்த அலர்வெளி வகுத்த அருட்பெருஞ்சோதி. அதாவது பின்னங்களான, பின்னங்கள்னா துண்டு துண்டாக பகுதி பகுதியாக பிரித்தது. பின்னமாகுனா உடஞ்சி பகுதியாக பிரித்தது, சின்ன சின்ன துண்டுகளாக பிரித்தது. பின்னங்களான உயிர்கள் மற்றும் பொருட்கள் உள்ள கலைவெளியை மற்ற பூதங்களின் உணர்வுடன் கூடிய கலப்பற்ற தூய சுத்த மாயா அலர்வெளியில் அமைத்தருளிய நம் பிண்டத்திலே புருவ மத்திய சிற்சபையிலே விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பேர் ஒளியிலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அருட்பேர் ஒளியே ஆகும். அடுத்தது சுத்தநல் வெளியை துருசரு பரவெளி அத்தடை வகுத்த அருட்பெருஞ்சோதி. அதாவது சுத்த மாயா வெளியை குற்றமற்ற படைப்புக்கு அப்பாற்பட்ட பரவெளியில், குற்றமற்ற பரப்புக்கு அப்பாற்பட்ட பெருவெளியில் வகுத்து அருளியது யாருன்னா நம் பிண்டத்திலே புருவ மத்தியிற் சிற்சபையிலே விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அந்த அருட்பேர் ஒளியே ஆகும். அடுத்தது பரவெளி அதனை பரம்பரை வெளியில் அரசுர வகுத்த அருட்பெருஞ்சோதி. இது மேலே பார்த்து நாம் அந்த பார்த்த சுத்தமாய வெளியை குற்றமற்ற படைப்புன்னு பார்த்தோமில்ல, அந்த மேலே கண்ட பரவெளியை பரம்பரை வெளியில், பரவெளியை அதுக்கு மேலே பரம்பரை வெளியில் முழுதுமாக படைத்து அருளிய அருளாகிய, அதாவது வெளி சொல்கிறாங்க பரவெளி, பரவெளிக்கு மேலே பரம்பரை வெளி, அதுக்கு மேலே பராபர வெளி என்பதை முப்பால் என்னும் திருமந்திரம் சொல்லும். அது மாதிரி அதை முழுவதுமாக படைத்து அருளியது அருளியது யாருன்னா நம் பிண்டத்திலே புருவ மத்தியில் சிற்சபையில் விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அந்த அருட்பேர் ஒளியே ஆகும். அடுத்தது பரம்பரை வெளியை பராபர வெளியில் அறந்தர வகுத்த அருட்பெருஞ்சோதி. அந்த பரம்பரை வெளியை பராபர வெளியில், அதற்கு மேலே உள்ள பராபர வெளியில் ஒரு குறைவுமின்றி ஏற்படுத்தியது எது என்னன்னாக்கா நம் பிண்டத்திலே புருவ மத்தியில் சிற்சபையிலே விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அந்த அருட்பேரொளியே ஆகும். அடுத்தது பராபர வெளியை பகர்வரு வெளியில் அறாவர வகுத்த அருட்பெருஞ்சோதி. அதாவது பராபர வெளி, அதுக்கு மேலே வெளி பராபர வெளி, பகர்வரு வெளி, பராபர அந்த வெளிக்கு மேலே பகர்வரு வெளி, அந்த பெருவெளியில் பொருந்தும்படி உற்பத்தி செய்தது எது என்றால் பிண்டத்திலே புருவமத்தியில் சிற்சபையில் விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அருளாகிய பேரொளியே ஆகும். அடுத்தது பெருவெளி அதனை பெருஞ்சுக வெளியில் அருளுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. அந்த பெருவெளியை கடவுள் இன்பச் சுகவெளியில், அதுவே கடைசி வெளி, அது அந்த அருட்பெருவெளிங்கிறதே கடைசி வெளி, அந்த கடவுள் இருக்கிற இன்பச் சுகவெளி என்று சொல்கிறார்கள். அந்த பெருமான் சொல்கிறது இதுவே கடைசி வெளி, அதுக்கு மேலே வெளி இல்லை, அது அவ்வளோ வெளி. அருளோடு படைத்தது, படைத்து வகுத்து அருளியது எதுனாக்க பிண்டத்திலே புருவ மத்திய சிற்சபையில் விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அந்த அருட்பேரொளியே ஆகும். அடுத்தது குணமுதல் கருவிகள் கூடிய பகுதியில் அனைவுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. அதாவது பிரகிருதின்னா இந்த உருவம், பிரகிருதி தத்துவத்திலிருந்து சத்துவம், ராஜசம், தாமசம் முதலிய குணங்களையும் அவை நிகழும் கருவிகளாகிய உலகு, உடல், மனம் ஆகியவற்றை முறைப்படி படைத்து அருளியது நம் பிண்டத்திலே புருவமத்தியில் சிற்றவையில் விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அந்த அருட்பேர் ஒளியே ஆகும். அடுத்தது மனமுதல் கருவிகள் மண்ணுயிர் வெளியிடை அணமுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. அதாவது உயிர்களின் வெளியில் அவைகளுக்கு பயன்படுமாறு மனம், சித்தம், புத்தி, அகங்காரம் போன்ற சூக்கும கருவிகளை இந்த உடம்புக்குள்ளே மனம், சித்த, புத்தி இதெல்லாம் அகங்காரம் எல்லாம் நம்ம உள்ள சூக்குமத்தில் தான் இருக்குது. அந்த சூக்கும கருவிகளை பொருத்த முறை அமைத்து நமக்குள்ள இந்த மனித உடலுக்குள்ள மனித தேகத்துக்குள்ளே பொருத்த முறை அமைத்து அருளியது யாருன்னா இந்த பிண்டத்திலே புருவமத்தியில் சிற்றவையில் விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அந்த அருளாகிய பேர் ஒளியே ஆகும். அடுத்தது காலமே முதலிய கருவிகள் கலைவெளி ஆளுற வகுத்த அருட்பெருஞ்சோதி.
அதாவது பிரேரக மாயை என்ற கலப்பு மாயையிலிருந்து, பிரேரக மாயைங்கிறது கலப்பு மாயை என்ற கலப்பு மாயையிலிருந்து கலைவெளி தோன்றுகின்றது. அந்த கலைவெளியிலிருந்து 7 வித்யா தத்துவங்களான கலை, வித்தை, அராகம், காலம், நியதி, புருடன், மாயை ஆகியவற்றை தோற்றுவித்து அருளியது யாரென்றால் நம் பிண்டத்திலே புருவ மத்தியில் சிற்சபையில் விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியில் விளங்குகின்றதுமாகிய அந்த அருளாகிய பெரும் ஜோதியே ஆகும். அடுத்தது துரிசரு கருவிகள் சுத்தநல் வெளியிடை அரசுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. அதாவது பிரகிருதி மாயை, நம்ம அதை பிரகிருதின்னா அந்த உருவம் தெரிகிறது, உருவம். பிரகிருதி மாயை, பிரேரக மாயை போன்றவற்றில் தோன்றிய மேலே நாம் பார்த்த மேலே கண்ட கருவிகளின், அதாவது நாம் பார்த்தோம்ல மனம், புத்தி, சித்தம், கலை, வித்தை, அராகம் அப்படின்னு சொன்னோம்ல, அது கண்ட அந்த கருவிகளின் மாசை, மாசைன்னா குற்றம், குற்றத்தை துரிசு, துரிசுன்னு சொல்லுவாங்க, அழுக்கு. அந்த துரிசு அழுக்கை துடைக்கும் சுத்த வித்தை, சுத்த வித்தைங்கிறது அதையெல்லாம் அந்த அழுக்கையெல்லாம் அகற்றுது, மாசையெல்லாம். அது ஈஸ்வரம், சாதாக்கியம், விந்து, நாதம் போன்ற சுத்த கருவிகளை, அவங்கெல்லாம் சுத்த கருவிகள், அந்த சுத்த கருவிகளை சுத்த மாயாவெளியிலிருந்து ஆட்சி செய்யுமாறு விதித்து அருளியது நம் பிண்டத்திலே புருவமத்தியில் சிற்சபையில் விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அந்த அருளாகிய பெரிய ஜோதியே ஆகும். அடுத்தது இவ்வெளியெல்லாம் இலங்கு அண்டங்கள் அவ்வையின் அமைத்த அருட்பெருஞ்சோதி. அதாவது வெளிங்கிறது பூதவெளி, பகுதிவெளி, உயிர்வெளி, கலைவெளி, சுத்தவெளி, பரவெளி, பரம்பரவெளி, பராபரவெளி, பெருவெளி, பெருஞ்சுகவெளி என்ற ஒவ்வொரு வெளியிலும் பற்பல அண்டங்களை, அந்த ஒவ்வொரு வெளியிலுமே பற்பல அண்டங்களை படைத்து அருளியது இந்த பிண்டத்திலே புருவ மத்தியில் சிற்சபையில் விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அந்த அருட்பேர் ஒளியே ஆகும். இன்று இத்துடன் இதை நிறைவு செய்து கொள்வோம். மீண்டும் நாளை தொடர்ந்து சிந்திப்போம். இன்று உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஈரோடு மாவட்டம் காஞ்சி கோயில் பாக்கியலட்சுமி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.